ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றைக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நேற்றுக்கு ஒரு 2-3 சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, உங்களுடைய நாத்தனார் வீடியோவில் காட்டுங்கன்னு. நேற்று காலையிலேயே வண்டியில் போயிட்டு வந்ததுனால குளிருக்குள்ளே போனனாலே நம்ம தெரில, தொண்டை ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல. இன்றைக்கி ஃபுல்லுமே நான் என் ஹஸ்பண்டோட அக்காவாக இருக்கட்டும், என்னுடைய பெரிய நாத்தனார், சின்ன நாத்தனார், நாங்கள் 3 பேரும் எங்கெல்லாம் போனோம், பாப்பாவை எவ்வளோ சேஃபாக கூட்டிகிட்டு போனேன், எவ்வளோ சேஃபாக கூட்டிகிட்டு வந்தேன், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் உள்ளே கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி நம்ம அந்த மாதிரியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் பாப்பா நம்ம வீட்டிலேருந்து என்னென்ன கொண்டுட்டு போகிறா, அவங்க வீட்டிலேருந்து நான் என்ன கொண்டுட்டு வருவேங்கிறத நாளைக்குள்ள வீடியோவில் தெரியும். பாப்பாவுடைய வீடியோவுமே நான் வந்து நேற்றுக்குள்ளே இன்றைக்கி போடுற வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எடுக்க முடியல, ஏன்னா போன ஸ்பீட்லேயே ரிட்டர்ன் வர்றதா இருந்ததுனால. இப்போ நான் அவளை விட்டுட்டு வரும்போது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அவங்க வீட்டில் இருக்கிற போது அவங்களுடைய வீடியோ எடுத்து அது நாளைக்குள்ள வீடியோவில் வரும். அதனால் ஹஸ்பண்டோட அக்கா, தங்கச்சி, நான் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலந்த வீடியோ தான் பார்க்க போகிறேன். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நேற்றுக்கு பாப்பா வீட்டுக்கு போகும்போது எடுத்த வீடியோ. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போய் தான் ஒரு இடத்துல போய் வெத்தலை வாங்குவேன். இங்கே நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கு போனாலும் வெத்தலை பாக்கு இதெல்லாம் போட்டு மசாலா போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வெத்தலை கொஞ்சம் வாங்கிட்டு போகணும். அப்புறம் ஒரு ஹாஃப் கிலோ மட்டும் தம்பிக்காக வேண்டி ஸ்வீட்டு, ஒரு 2 பொரி பாக்கெட்டு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, இது மட்டும் தான் நேற்றுக்கு நான் வாங்கிட்டு போயிருந்தேன். மற்றபடி டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே வாங்கிட்டு போகல. ஆனால் இங்கே வெத்தலை மடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வெத்தலையை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே இந்த மாதிரி நிறைய மசாலாலாம் போட்டு வெத்தலை கொடுப்பாங்க. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் வாங்கின பொருளை மட்டும் நான் உங்ககிட்ட என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வண்டி அங்கனூருக்கு நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். காலையில் இந்த வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும். அப்படி இருந்து எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சுற்றி வரல எடுத்தேன். இந்த கடைக்கு முன்னாடியும் பார்த்திங்களா ஒரு துளசி மாடம் வச்சு அவங்க சாமி கும்பிட்றாங்க. டீ கிளாஸ் கப்பு பார்த்திங்களா, அந்த கப்பில் தான் கொடுப்பாங்க. ஆனால் 5 ரூபா. இது வந்து பாப்பாவை அவங்க மாமியார் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமேட்டி நானும் அக்காவும் கோயிலுக்குள்ளே போகலை. அதனால் நாங்கள் இங்கிட்டு வெளியில் நின்றுக்கிட்டு இருந்தோம். பாப்பாவை இப்போ உட்காந்து சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒன்று உண்டு. அவங்களுடைய பொண்ணை தான் கூட அனுப்பி விட்ருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவை போகும்போது எங்கள் கூடயே போயிட்டோம். இங்கேருந்து கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, இங்கே கோயிலுக்கு உள்ளே போகும்போது வாழைப்பழம், பத்தி இந்த மாதிரிலாம் பாப்பா வாங்கி கொண்டே கொடுத்துட்டு பாப்பா உள்ளே போய் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சுட்டு வந்தா. அவங்களுடைய ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி கூட்டிகிட்டு போயிருந்தோம் நாங்கள். கூட்டிகிட்டு வரும்போது பாப்பா வந்து இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்து கொஞ்சம் அருகம்புல் இலை கொடுப்பாங்க, அப்புறம் செம்பருத்தி பூ இலை கொடுப்பாங்க, பாக்கு கொட்டாம்பாக்கு முழு பாக்கு இங்கே வந்து பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் பாப்பாவுடைய சாமி ரூமில் கொண்டு போய் வச்சு அவள் சாமி கும்பிடுவாள். அதுக்காக வேண்டி பாப்பா வந்து எங்கள் கூட மறுபடியும் கூட்டி கொண்டுட்டு வர முடியாது. அதனால் பாப்பாவை ஒருத்தவங்கிட்ட லிஃப்ட்டு கேட்டோம். அது ஒரு சிஸ்டர் சைக்கிள் செம்மையாக இழுத்துனாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். அதனால் பாப்பாவை அவங்க கூட உட்கார வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம். என்னுடைய வண்டி இந்த பக்கத்தில் நிற்கிது. பாப்பாவையும் அக்காவையும் இங்கேருந்து ரோடுன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, கட்டாக் ரோடு போகிறதுக்கு இங்கேருந்து இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் போனோம் அப்படின்னா கட்டாக் ரோடு போயிடலாம். இந்த பக்கத்தில் காட்டுறது வந்து தண்ணி போகிறதுக்கான இடம். இடத்த எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்களும் ஒடிசாவில் எந்தெந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது சிஸ்டர்னு சொல்லி கேட்டீங்க. இந்த வீடியோலாம் நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். உண்மைக்குமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானுமே அவங்க கூட பேசிக்கிட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அக்கா எந்த மாதிரிலாம் பண்ணணும், என்ன ஏது, எப்படிலாம் சாப்பிடணும்னு சொல்லி, நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடணும், வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடணும், நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் அவங்க தங்கச்சிக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சுற்றி வரலும் இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அக்கா தங்கச்சி நான் இப்போ நாங்கள் 3 பேரும் இப்போ ஒன்று போல் போன டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் உண்மைக்குமே சொல்கிறேன். அங்கே ஸ்டாப்பில் நின்னோம் இல்லைங்களா, பாப்பாவை அப்புறம் இந்த வண்டியில் ஏற்றி விட்டு நான் பின்னாடியே வந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து நம்ம ஊர் தான் இது, இருந்தாலுமே பாப்பா வந்து எங்கேயுமே வெளியில் போனது கிடையாது. அதனால் அப்புறம் அந்த வண்டியிலேருந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா டவுன், ஜாஸ்பூர் டவுன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அதில் இது ஒரு பகுதி. ஆனால் பாப்பாவை ஸ்டாண்டில் இறக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா பாப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம வேணும்னு கேட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல், ஒடிசாவில் பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்க பார்த்தீங்களா. ஒரு ஆரஞ்சு கலர் பெயிண்டில் இருந்து அது வந்து பழைய கட்டடம். இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு வந்து புது கட்டடம். இது வந்து இப்போ வந்து புதுசாக கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் வீடியோன்னு சொல்லி தனியாக, பூங்கா வீடியோன்னு தனியாக, அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு உண்மைக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் போயிட்டு வந்ததுனால எந்தெந்த இடத்துலலாம் நின்று நாங்கள் டீ குடித்தோமோ, எந்தெந்த இடத்துலலாம் நாங்கள் நின்று பேசினோமோ, எங்கெல்லாம் நின்று டீ குடிப்போமோ, எங்கெல்லாம் நின்று ஜூஸ் குடிப்போமோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். ஆனால் ஒடிசாவில் பெரிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னா இதுதான் ஜாஸ்பூர் டவுனில் இருக்கிற ஹாஸ்பிட்டல். நான் பாப்பா இறங்குன இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் நடந்து வந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதனால் அதையுமே காட்டியிருக்கிறேன். ரோட்டோரமாக இருக்கிற கடைகள் எல்லாமே கோயிலுக்கு ஆப்போசிட்டில். இப்போ நம்ம மேடம் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. என் ஹஸ்பண்டோட தங்கச்சி இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கிறா. இது வந்து நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, பூங்கா, பெரிய பூங்கா. அதுக்குள்ளே நிறைய மீன், போட்டு இதெல்லாம் உள்ளே வந்து ரன்னிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே போகணும் தான் எங்களுக்கு ஆசை. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 35 ரூபாவோ 40 ரூபாவோ வாங்குவாங்க. நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து நாங்கள் போயிருந்தோம். இந்த இடம் தான் டிக்கெட் எடுக்கிற இடம். ஆனால் டிக்கெட் எடுக்கிற இடத்துல டைம் வந்து எப்போதுமே முடியாது. உள்ளே வந்து ஏதோ மீட்டிங் நடக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கி வந்து டிக்கெட் வந்து கிடைக்கல அப்படின்ட்டாங்க. அதனால் மிஸ்ஸிங். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாகவே உள்ளே போய் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும், நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பாப்பாவுமே அடுத்த மாதம் நெக்ஸ்ட் மறுபடியும் கூட்டிகிட்டு வரதா இருக்குது. அப்போ வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாகவே நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு கோயிலில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். இப்போ சூம் பண்ணி காட்டுற இடத்துல அங்கே ஒரு சிலை ஒன்று பார்த்துருப்பீங்க. அது ஒரு லேடிஸ் சிலை தான். ஆனால் அதில் தண்ணி குடத்துல நைட்டில் போனால் தான் ஆனால் சூப்பராக இருக்கும். பகலில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் அழகாக இருக்கும். ஆனால் நைட்டில் போனோன்னா கலர் கலர் லைட்டு, அந்த தண்ணிக்குள்ளேயுமே லைட்டெலாம் எரியும். அதை பார்க்குறதுக்கு அது இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு விதமான வித்தியாசங்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. போட்டு நிற்கிது, உள்ளேயுமே ரன்னிங் பண்ணோன்னா அதுக்குமே 100 ரூபாவோ 70 ரூபாவோ எவ்வளவோ வாங்குறாங்க. அதுக்குமே தனி அமௌண்ட்டு.
அதனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக அப்படி பாப்பா கூட வர முடியாட்டாலும் நம்மளுடைய 2 பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து எடுக்கணும். பாப்பாவோட மனசு ரொம்ப துக்கமாயிருச்சு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு அவளுக்கு உள்ளே போக முடியலன்னு. அதுக்கப்புறம் அந்த பூங்காக்கு எதிர்த்தாக்கில் இப்போ நிறைய பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எலெக்ஷன் டைம்லலாம் கூட்டம் நடக்கணும் அப்படின்னா இந்த காலி இடத்துல தான் முன்னாடி கூட்டம் நடந்துச்சு. இப்போ அந்த இடத்துல வந்து கெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோடு வந்து முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. முன்னாடிலாம் ஒடிசா வந்து ரொம்ப எளிமையான முறையில் இருந்துச்சு. இப்போ வந்து ஒடிசாமே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரோடு வேலைகள்லாம் முடிஞ்சிக்கிட்டு இருக்குது. சைடில் உள்ள கடைகள் எல்லாமே கட்டட வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி தேவையான வீடியோஸ் மட்டும் எடுத்தேன். தேவையில்லாத வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. இப்போ வந்து நான், அக்கா, பாப்பா நாங்கள் 3 பேருமே பானிபூரி சாப்பிட்டோம். நானும் அக்காவும் பானிபூரி சாப்பிட்டதை உங்ககிட்ட வீடியோவில் காட்ட முடியல. ஏன்னா பாப்பாக்கிட்டே என்னால் செல்லை கொடுத்து வீடியோ எடுக்க சொல்ல முடியல. அதனால் பாப்பா சாப்பிட்றத மட்டும் நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு, வெங்காயம், பட்டாணி இதை போட்டு பிசைஞ்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் அதுக்குள்ளே அந்த மசாலாவை தூக்கி பானிபூரி லைட்டாக உடச்சி விட்டு அதுக்குள்ளே வச்சு அப்புறம் தண்ணியில் முக்கி கொடுப்பாங்க. 10 ரூபாய்க்கு 7. முன்னாடிலாம் 10 ரூபாய்க்கு 10 கொடுப்பாங்க. இப்போ 10 ரூபாய்க்கு 7 தான் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம 20 ரூபாய்க்கு சாப்பிட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டில் வெறும் பூரிக்குள்ளே மசாலா மட்டும் வச்சு கொடுப்பாங்க. அதில் தண்ணி சேர்க்காம கொடுப்பாங்க. ஆனால் அந்த பூரியில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டையே போட முடியாது. அந்த மாதிரியான ஒரு பூரி இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாலாம் நிறைய இங்கே சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். அதனால் அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லி சொன்னேன். இப்போ பாப்பா, நான், அக்கா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதே இடத்துல இப்போ நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுவேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ ஒரு கட்டடம் தெரியுதுங்களா? இதுவுமே இப்போ அவசர வார்டு அப்படின்னு சொல்லி கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த வார்டு வந்து எப்போ எனக்கு தெரியும் அப்படின்னா, என் ஹஸ்பண்டுடைய அத்தை, அதாவது என் மாமனாருடைய தங்கச்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் போது தெரியும். எனக்கே இப்போ தான் தெரியும், பூங்காக்கு பக்கத்தில் நின்று பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி உள்ள பில்டிங் தெரியும் அப்படின்னு. அதனால் அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காண்டி எடுத்தேன். இப்போ நம்ம அதாவது என்னுடைய நாத்தனார் வந்து இப்போ நடந்து போக ஆரம்பிச்சிட்டா. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்னும் அவளை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி நானும் என்னுடைய மூத்தாரும் என்னுடைய அண்ணியும் வண்டியில் போவோம். அப்புறம் அவளை ஏற்றி விட்டுட்டு வண்டியில் போவோம். அந்த மாதிரி இப்போ வந்து அவளை வண்டியில் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப தூரம். அதனால் நேற்றுக்கு மட்டுமே 470 கிலோமீட்டர் நான் வண்டி ஓட்டிருக்கிறேன். ரொம்ப முடியலை. அதனால தான் நேற்றுக்கு லைவில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு எந்திரிச்சு போயிட்டேன். இப்போ வாங்குற வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம். ஃபஸ்ட் டைமாக டவுனில் நான் பார்க்குறேன். எங்கள் ஊர்லேருந்து மங்களபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். இது வந்து எதுக்காக வேண்டி இந்த வெங்காயம் வாங்கணும் அப்படின்னா, நான் ஒரு 20 ரூபாவும் அண்ணி ஒரு 20 ரூபாவும் போட்டு வாங்கணும். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு அக்காளுக்கு நான் காசு கொடுத்துட்டேன் 20 ரூபா. நம்ம பாப்பாவுக்குமே ரொம்ப காய்ச்சல். ஆனாலும் பாப்பாவுடைய லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நானும் அக்காவும் கொஞ்சம் கோயிலுக்கு அவளை கூட்டிகிட்டு போயிருந்தோம். இப்போ வெங்காயத்தை வாங்கிட்டு இன்னொரு ஒரு ஸ்டாப்பில் வந்து அங்கேருந்து இன்னொரு ஒரு ஆட்டோவில் அவளை ஏற்றி விட்டோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப முடியலன்னொடனே பாப்பா கூட ஆட்டோவில் கொஞ்சம் சேஃபாக போவான்னு சொல்லி விட்டுட்டோம். நம்ம வண்டி இங்கே இருக்குது. இன்னும் மறுபடியும் இப்போ நான் இந்த ஆட்டோவை இன்னும் நான் விரட்டி போகணும். அவள் போயிட்டா, இனிமேல் தான் நாங்கள் வண்டியில் விரட்டி போகணும். வெங்காயத்தை முன்னாடி தொங்க விட்டுருக்குறேன். முன்னாடி போகிற ஆட்டோவில் பாப்பா போகிறா, பின்னாடி போகிற வண்டியில் நான் போகிறேன். ஆனால் என் ஹஸ்பண்டோட அக்கா வண்டியை விட்டுட்டு இறங்குனதுக்கு அப்புறமேட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் விடும்போது எல்லாருமே கேட்டாங்க, போன வேலை நல்லபடியாக முடிஞ்சுச்சுன்னு. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நிமிஷம் கூட என் தங்கச்சியை மரியா நவளவே விடலை. முன்னாடி வண்டியை விட்டுட்டு எவ்வளோ ஸ்பீடாக அவளால் ஓட்டிகிட்டு போக முடியும் அவ்வளோ ஸ்பீடாக போய் அவள் என்னையும் சரி பாப்பாவையும் சரி சேஃபாக வீட்டில் கொண்டு வந்து சேர்த்து விட்டா. ஏன்னா நிறைய பேர் அன்றைக்கி நான் லைவில் பேசும்போது என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் தான் கண்டிப்பாக போய் ஆகணுமா சிஸ்டர் பாப்பா விட்டுட்டு அப்படின்னு. நான் இப்போவும் அதான் சொல்கிறேன், நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். நம்மளுக்கு அவங்க கெட்டதாகவே நினச்சாலும் சரி, நம்ம அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லதாகவே பண்ணணுங்கிறது தான் என்னோடய ஆசை. மற்றபடி எனக்கு பணம் கொடுத்து உதவுறதுக்கெலாம் நம்ம வந்து இது கிடையாது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்களுடைய பஜார் வந்து கடை நைட்லாம் திறந்துருக்குமான்னு. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக மணி வந்து 2:30 மணி. கரெக்டாக 2 மணிக்கெலாம் பஜார் உள்ள கடையெல்லாம் மூட ஆரம்பிச்சிருவாங்க. ஹோல்சேல் கடை மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு கடை திறந்து வச்சுருப்பாங்க. அதையுமே பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால அதையுமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோடைய அக்கா அவங்களுடைய வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க நம்ம வீட்டிலேருந்து. இப்போ அவங்கள நான் அவங்க வீட்டில் கொண்டு விட்டுட்டு நான் ரிட்டன் வரணும். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு அவங்க வீட்டில் கொண்டுட்டு வந்து விடணும். நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் அங்கே உள்ளவங்கலாம் எப்படின்னு. இப்படி தான் ஒருத்தங்க வீட்டிலேருந்து ஒரு பொண்ணாக இருக்கட்டும், ஒரு மருமகளாக இருக்கட்டும், அம்மா வீட்டுக்காக இருக்கட்டும், இல்லை மாமியார் வீட்டுக்காக இருக்கட்டும், கிளம்பும்போது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நின்று வழி அனுப்பி விடுவாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அக்காவுக்கு இப்போ நாங்கள் கொடுத்து விட்றது என்ன பார்த்தீங்கன்னா அரிசி கொடுத்துட்ருக்கோம். ஒரு பூசணிக்காய் உள்ளே இருக்குது. அக்காவுக்கு அன்றைக்கி ஒரு சேலை ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அந்த சேலை அப்புறம் நான் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பொருள் கொடுத்து இப்போ அக்காவை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரோம். நிறைய பேர் கேட்குறீங்க, தமிழ் பொண்ணுங்களை அவங்க நல்லா பார்ப்பாங்களா? முடிஞ்ச வரைக்கும் நான் 100க்கு 90% சொல்லுவேன், நல்லா பார்க்க மாட்டாங்க. நம்மள தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ இது. நம்மளுடைய பெரிய மேடம் கொடுத்துட்ருக்காங்க. வீடை பார்க்க செம்ம கேவலமாக இருக்குது. ஏன்னா தம்பி அவ்வளோ ஒரு அட்டகாசம் பண்ணுவான். இனிமேல் தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் பாப்பாவை கொண்டு அங்கே கொண்டு விட்டுட்டு வரோம். இப்போ வந்து சாம்பலெல்லாம் அள்ளிட்டு வீடெல்லாம் முழுகிட்டு ஒரேடியாக ஒலை வச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவும் தம்பியும் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? நேற்றுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தது அக்காவுக்கு கொடுத்துட்டுட்டோம். இது வந்து இன்றைக்கி பாப்பா வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறது காய். அதுக்கப்புறமேட்டு அதை நாங்கள் வெட்டினோம். கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால்
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதை விட இன்ட்ரெஸ்டான வீடியோ கொடுப்பேன். பாய்.